அதிக கலோரிகளை எரித்து சில நாட்களிலேயே எடை குறைக்க இந்த பயிற்சிகளை தினமும் செய்யுங்க. ரன்னிங், அதாவது ஓடுவது, உங்கள் முழு உடலையும் ஈடுபடுத்தும் மற்றும் உங்கள் இதய துடிப்பை அதிகரிக்கும் சிறந்த கார்டியோ பயிற்சியாகும். ஓடுவது உங்கள் உடல் தசைகளை பலப்படுத்துகிறது. கலோரிகளை எரிப்பது மட்டுமல்லாமல் உங்களை ஆரோக்கியமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். ஜம்பிங் ஜாக்ஸ் என்பது உங்கள் இதய துடிப்பை அதிகரிக்கும் மற்றும் அதிகபட்ச கலோரிகளை எரிக்க உதவும் அதிக இன்டென்சிட்டி கொண்ட கார்டியோ பயிற்சி ஆகும். மலை ஏறுவது போல கை கால்களை தரையில் ஊன்றிக் கொண்டு நடப்பது முழு உடல் பயிற்சியாக சிறந்த கார்டியோ உடற்பயிற்சிகளில் ஒன்று. இது முழு உடலையும் பயன்படுத்துகிறது. எனவே நீங்கள் ஒரு குறுகிய காலத்தில் நிறைய கலோரிகளை எரிக்கிறீர்கள். நீச்சல் என்பது குறைந்த தாக்கம் கொண்ட உடற்பயிற்சியாகும். இது அதிக கலோரியை எரிக்க உதவுகிறது மற்றும் எடை குறைக்கவும் உதவுகிறது. இது தசை வலிமைக்கும் முழு உடல் இரத்த ஓட்டத்திற்கும் இதயம் மற்றும் நுரையீரல் திறனை அதிகரிப்பதற்கும் சிறந்தது. அதிக தீவிரம் கொண்ட நிலையான சைக்கிள் ஓட்டுதல் மிகப்பெரிய அளவில் கலோரிகளை இழக்க உதவுகிறது. இது உங்களை ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். நடைபயிற்சி எளிமையானது, ஆனால் கலோரிகளை எரிக்க மிகவும் பயனுள்ள வழியாகும். நீங்கள் ஒரு காயத்திலிருந்து மீண்டு வருகிறீர்கள் அல்லது அதிக எடை கொண்டவர் என்றால் வாக்கிங் மிகவும் சிறந்தது. நீங்கள் அதை உங்கள் வீட்டைச் சுற்றி அல்லது உங்கள் கொல்லைப்புறத்தில் மாடியில் வாக்கிங் செல்லலாம். கலோரி எரித்து விரைவில் எடை குறைக்க உதவும் பயிற்சியில் நடனம் முக்கியமானது. ஜாலியாக ஆடிக்கொண்டே எடை குறைக்கலாம். நிறைய கலோரிகளை எரிக்கிறது. இது உங்கள் இதய துடிப்பையும் அதிகரிக்கிறது.